ஓம்நமசிவாய. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அச்சிரப்பாக்கத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான வந்து சிவன் கோயில் வந்து இங்கே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூளை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அரகர சிவமே அரகர சிவமே அரகர சிவமே அரகர சிவமே. அகிலம் போற்றும் ஆண்டவனே அரகர சிவமே அரகர சிவமே அரகர சிவமே அரகர சிவமே அரகர சிவமே. ஐந்தெழுத்தின் மந்திரமே
ஓம்நமசிவாய. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அச்சிரப்பாக்கத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான வந்து சிவன் கோயில் வந்து இங்கே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூளை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது யார் வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் வந்து ஜெயவீரன் அவர்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பிரஷ் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. சரி வாங்க நம்ம போயிட்டு சிவன் ஐயாவை போய் பார்ப்போம். வாங்க.
அரகர சிவமே அரகர சிவமே. அண்ணாமலை ஆண்டவனே அரகர சிவமே அரகர சிவமே. அருணாச்சல ஆண்டவனே அரகர சிவமே அரகர சிவமே.
ஓம்நமசிவாய. ஸோ இன்றைக்கி நம்ம எதுக்காக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம வந்து அச்சிரப்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பன் கோயிலை வந்து புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க வந்தோம். ஸோ அதுக்கான மகா கும்பாபிஷேகம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நடைபெற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படியே எனக்கு பின்னாடி திரும்பி பாருங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த ஐயப்பன் கோவில் எங்கே இருக்குன்றது.
நர்த்தனம் ஆடுகின்ற அரகர சிவமே
ஸோ அதை பார்க்கும்போது தான் வந்து நம்மளுக்கு இந்த பின்னாடி வந்து மலையை வந்து பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதீஸ்வரர் வந்து ஆலயம் வந்து கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவன் கோயில் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவரை பார்க்கறதுக்காக தான் வந்துருந்தாங்க. ஸோ வாங்க நம்ம வந்து அவரை போய் இப்போ தரிசனம் பண்ணிட்டு மீதின்றதை போய் பேசிக்கலாம்.
அரகர சிவமே.
அன்பே சிவமானாய் அரகர சிவமே, அரகர சிவமே. அம்மையப்பனாய் எழுந்த அரகர சிவமே, அரகர சிவமே. கங்கை தனை தலையில் வைத்தாய் அரகர சிவமே, அரகர சிவமே. கையிலை நாத ஈஸ்வரனே அரகர சிவமே, அரகர சிவமே. அறவுமாட எழுந்தவனே அரகர சிவமே, அரகர சிவமே. ஆலகாலம் குடித்தவனே அரகர சிவமே, அரகர சிவமே.